மயிலாடுதுறை மன்னப்பந்தல் ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட 2 நியாய விலைக் கடைகளின் கட்டடங்களை எம்எல்ஏ ராஜகுமார் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மன்னப்பந்தலில் இருவேறு இடங்களில் நியாய விலைக் கடைகள் கட்டித்தர கிராம மக்கள் தொடர் கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்று மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஊராட்சி அலுவலகம் அருகில் ரூபாய் 9.16 லட்சம் மதிப்பீட்டில் பகுதி நேர அங்காடி மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலை அங்காடி ஆகிய 2 நியாய விலை கடைகளுக்கு புதிய கட்டடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. ஊராட்சி தலைவர் பிரியா பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜகுமார் கலந்து கொண்டு நியாய விலைக் கடை கட்டடங்களை திறந்து வைத்து பேசினார். மாவட்ட குழு உறுப்பினர் குமாரசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரே நேரத்தில் 2 அங்காடி திறந்து சொன்னால் அது ஒரு பெரிய தமிழ்நாட்டிலே ஒரு ஆச்சரியமான ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டம். ஏன்னா எப்பொழுதுமே நிதி ஆதாரங்களுக்கு அது ஏற்றவாறு மக்களுக்கு எந்த பயன்பாடு இருக்கக்கூடாது. ஏன்னா நான்
பொதுமக்கள், தூய்மை காவலர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் நிகழ்ச்சிக்கு நன்றியுரை கூறி முடிவுரை முடிக்க இருக்கின்ற
முதல் விற்பனையை துவக்கி வைத்திருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த
துணைத் தலைவர் அவர்களை அழைக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களையும் மேலும் மற்றும் ஊர் நாட்டாமைகள் மற்றும் முக்கியஸ்தர்கள் அவர்களையும் ஊராட்சியில் தூய்மை காவலர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர் அவர்களையும் ஊராட்சி
மற்றும் இதர ஊராட்சியில் வருகை புரிந்திருக்கும் ஒன்றிய குழு உறுப்பினர், ஒன்றிய மாவட்ட கவுன்சில்.